அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தம்பிகளா, இன்னைக்கு எத்தனாவது கிளாஸ்? பத்தாவது. நீ படிக்கிறது எட்டாவது, இன்னைக்கு பத்தாவது கிளாஸ் இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன படிக்க போறோம்னா துவா ஓதுறதுல இப்ப மழை மழை வந்துச்சா நேத்து, இந்த மழை பெய்யற சமயத்துல அதிகமான காத்தடிக்கும் போது என்ன ஓதணும், இடி இடிச்சா என்ன ஓதணும், மழை பெய்யறப்ப என்ன ஓதணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து தந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம படிக்க போறோம் இல்லையா? அதுக்கு முன்பாக நமக்கு இந்த மதரசாவை இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தது யாரு? சதக்கா ஃபவுண்டேஷன் இல்லையா? அல்லாஹ் அதுல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் ரஹமத்தையும் நிறைய தரணும். அதே மாதிரி இப்ப நம்மளுக்கு இந்த ஏற்பாடை விட்டு இன்னும் நிறைய அவங்க செய்யணும்னு இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த ஈமான் தெம்பையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு நிரப்பமா தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்க. ஆஹ் அல்லாஹ் தஆலா நம்ம நம்மளுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த. இப்ப நீங்க எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க? வீட்டுல தானே இருப்பீங்க, சும்மா தான் இருப்பீங்க. அசருக்கும் வீட்டுல தானே இருப்பேன். நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்த்து மார்க்கத்தை படிக்கிறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்காங்க சதக்கா ஃபவுண்டேஷன். அல்லாஹ் தாலா அவங்களுக்கு இந்த சர்வீஸ்ல இந்த சேவையை நிரந்தரமா செய்கிற நல்ல நசீபையும் அதுக்கு தகுந்த ஒத்துழைப்பா இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலையும் தகுந்த பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தருமாறாகட்டும். ஆமீன். ஓகே, அங்க போனீங்க. ஃபர்ஸ்ட் காத்து கடுமையா அடிக்குது. காத்து கடுமையான காத்து அடிக்கிறப்ப என்ன துவா ஓதணும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து வந்திருக்காங்கன்னா, நான் சொல்லும் போது என்ன செய்யணும்? அதை அப்படியே திரும்ப சொல்லணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைருஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைருஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. இந்த துவாவுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அல்லாஹுவே, இன்னி நான் நிச்சயமாக நான், அஸ்அலுக்க உன்னிடம் வேண்டுகிறேன், கைருஹா இந்த காத்தினுடைய நன்மை, காத்து நிறைய இடத்துல நன்மை கொடுக்கும் அப்படித்தானே, அந்த நன்மையை நான் வேண்டுகிறேன். வ அஊது பிக்க உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன், மின் ஷர்ரிஹா அந்த காத்துடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு அருள் பொருள் அமைஞ்சு இந்த துவா. இந்த துவா எப்ப ஓதணும்? காத்து கடும் கடுமையான காத்தடிக்கிறப்ப என்ன ஓதணும்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைருஹா கைரஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. அழகான ரொம்ப ஈஸியான துவா அப்படித்தானே? இப்ப அடுத்தது காத்தடிச்சிருச்சு, இப்ப இடி இடிக்குது. இப்ப என்ன செய்யுது? பசங்க இடி இடிக்குது. இடி இடிக்கும் போது பாக்குறதுக்கு ரொம்ப பெரிய துவா மாதிரி இருக்கா? ஆனா ஓதனமா ரொம்ப சின்னது, ரொம்ப சிம்பிளான துவா, ரொம்ப வாயில அடிக்கடி நம்ம ஓதுற துவா தான். அல்லாஹும்ம லா தக்துல்னா, அல்லாஹும்ம லா தக்துல்னா, அல்லாஹும்ம லா தக்துல்னா, அல்லாஹும்ம லா தக்துல்னா பிகலபிக வலா துஹ்லிக்னா பிஅதாபிக. அல்லாஹும்ம லா தக்துல்னா பிகலபிக வலா துஹ்லிக்னா பிஅதாபிக. அல்லாஹும்ம லா தக்துல்னா பிகலபிக வலா துஹ்லிக்னா பிஅதாபிக வஆஃபினா கப்ல தாலிக. அல்லாஹும்ம லா தக்துல்னா பிகலபிக வலா துஹ்லிக்னா பிஅதாபிக வஆஃபினா கப்ல தாலிக. இந்த துஆவுடைய பொருள் என்னன்னா, அல்லாஹும்ம அல்லாஹுவே, லா தக்துல்னா எங்களை நீ அதை தக்குத்துல்னா கொலை செய்து விடாதுன்னு அர்த்தம், அழித்து விடாதேன்னு பொருள். சரியா? லா தக்குத்துல்னா எங்களை தண்டித்து விடாதே, பி கலபிக்க உன்னுடைய கோபத்தால் எங்களுக்கு தண்டனை கொடுத்துறாத, வலா துஹலிக்குனா எங்களை நீ அழிச்சிடாத, பி அதாபிக்க உன்னுடைய வேதனைக்குள் எங்களை என்ன செஞ்சிடாத, அழித்து விடாதே, வ ஆஃபினா எங்களுக்கு நல்லதை கொடு, ஆஃபினானா எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடு, கபலதாலிக்க உன்னுடைய அதாபும் உன்னுடைய கோபமும் வர்றதுக்கு முன்பாகவே எங்களுக்கு என்ன செஞ்சிரு, நல்லதை கொடுத்துரு அப்படின்னு பொருளை வந்து அழகான துவா, அழகான துவா தான் தான். ஏய் உட்காருங்க, நவராதீங்க. சரி, இதே மாதிரி இன்னொரு துவா. சரியா? இந்த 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 துவா வந்து நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திர்மிதி ஷரீஃப்ல
முப்பதுன்னு புகாரி இமாமுடைய கிதாபு, அதே மாதிரி இமாம் மாலிக் அவங்களுடைய முஅத்தா கிதாபுல பதிவு செய்யப்பட்டது. சுப்ஹானல்லதி.
யுஸப்பிஹு ரஅத யுஸப்பிஹு ரஅ பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் கிஃய மின் ஹீஃபத்திஹி. சுப்ஹானல்லதி யுஸப்பிஹு ரஅத் பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. சொல்லுங்க தம்பி, சுப்ஹானல்லதி யுஸப்பிஹு ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி மின் ஹீஃபத்திஹி மின் ஹீஃபத்திஹி. சுப்ஹானல்லதி யுஸப்பிஹு ரஅத் பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. இந்த துஆ எப்பதான் ஓதணும்? ரெண்டையும் அப்ப முதல்ல கடுமையான காத்தடிச்சு என்ன ஓதணும்? அல்லாஹும்ம அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா அப்படின்னு. இடி இடிக்கும் போது ஓதும் துஆ என்னது? அல்லாஹும்ம லா தக்துல்னா
கலபிக.
வலா துஹ்லிக்னா பி அஸாபிக வ ஆஃபினா கப்ல தாலிக சுப்ஹானல்லதி யுஸப்பிஹு ரஅத் பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. ஓகே, இப்ப இடி இடிச்சிருச்சு. அடுத்தது என்ன செய்யும்? மழை பெய்யுமா? மழை பெய்யும் போது ஓதுறதுவா ரொம்ப சிம்பிள் தான். மழை பெய்யும் போது ஒரு நிமிஷம் வீடியோ போயிட்டு இருக்கு. சரி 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 மழை பொழியும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. இந்த துவாக்கு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு பலன் தருகிற மழையை கொடு. யா அல்லாஹ் எங்களுக்கு தம்பி பேசாம இருக்க முடியாதா? அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. என்ன அதனுடைய பொருள்? அல்லாஹும்ம அல்லாஹ்வே எங்களுக்கு பலன் தருகிற மழையை தருவாயாக அப்படின்னு அர்த்தம். கடைசியா மழை நின்றுச்சு. மழை இப்ப என்ன ஓதுறதுன்னு கத்துக்கலாமா? நீ ஒன்னும் கத்துக்கிற மாதிரியே இல்லை, உட்காந்து விளாண்டே இருக்கானுவா. சும்மா இருக்க முடியாதா? பேசாம இருக்கணும். முத்தீர்னா பி ஃபதுலில்லாஹி வ ரஹ்மத்திஹி. முத்தீர்னா பி ஃபதுலில்லாஹி வ ரஹ்மத்திஹி. மழை நின்றவுடன் இதை ஓத. மழை நின்ற உடனே அப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்யும்? காத்தடிக்குமா? ஃபர்ஸ்ட் காத்து தான் அடிக்கும். காத்தடிக்குமா என்ன ஓதணும்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா அப்படிங்கிற துவா. அதுக்கப்புறம் இடி இடிக்குது. என்ன செய்யுது? இடி இடிக்கும்போது என்ன ஓதணும்? அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக வலா துஹ்லிக்னா பி அஸாபிக வ ஆஃபினா.
கபுல தாலிக அது சுபஹானல்லதி யுஸப்பிஹு ரஅத் பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபதிஹி. மழை பொழியும் போது ஓதும் துவா என்னது? அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. மழை நின்னோன்னு ஓதுற துவா முத்த முத்தீர்னா பி ஃபதுலிஹி வ ரஹ்மத்திஹி. ஓகேவா? இப்ப யார் சொல்றீங்க? எந்திரிங்க. ஏன் அவர் சொல்லும்போது சொல்லுங்க. சரிங்க தம்பி, அமைதி. ஆ ஏய் அவர் சொல்ற அப்படி.
கடுமையான காற்றடிக்கும் போது ஓதும் துவா.
ஆ
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரிஹி
ஏய் ஹை ஹைரஹா
ஹைரஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. இடி இடிக்கும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம லா தக்துல்லா வ தகதுல்லா பிகலாபிக வலா துஹ்லிக்னா அதாபிக வ அபினா
வ ஆஃபினா வ ஆஃபினா
வ ஆஃபினா கபுலா தலிக.
தாலி. ஆ
சுப்ஹான் சுப்ஹானகல்லதி
ஏ சுபஹானல்லதி
சுப்ஹானல்லதி யுஸப்பிஹி
யு யுஸப்பிஹு ரஅத்.
யுஸப்பிஹு லஹது
உட்கார் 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 அப்புறம் போல உட்கார்.
பிஹம்திஹி வல் மலாயிகத்திஹி
ஏய் வல் மலாயிகத்து
மின்
தம்பி, வல் மலாயிகத்து வலாயிகத்தி இல்ல, வல் மலாயிகத்து
வல் மலாயிகத்து மின் ஹிபத்திஹி
ஏ ஹீஃபத்தி ஹீஃபத்திஹி.
ஹீஃபத்திஹி.
ரைட்.
மழை பொழியும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம சைய சையபன் நாஃபியா. மழை நின்ற பின் ஓதும் துவா. முதிர்னா.
ஃபி பல் பல்
ஃபதுலி ஃபதுலிஹி.
ஃபி பதுலிஹி வ ரஹ்மதிஹி.
ஓகே, அப்ப வந்துட்டு ரொம்ப கடுமையான காத்தடிச்சா என்ன துவா ஓதணும், அதே மாதிரி இடி இடிக்கும் போது என்ன ஓதணும், மழை பொழியும் போது என்ன ஓதணும், மழை நின்ற பின்பு என்ன ஓதணும் கத்துக்கிட்டோமா? இதை வரது நீங்க வரட்டா வாங்க வாங்க, தப்பா ஓதனா கத்து தரேன். நான் போன முறை நீங்க தான் சொன்னீங்க. உட்காரு உட்காரு. ஏய் நீங்க வாங்க. யாரு ஏய் பிச்சு போடுவேன். ஆ அமைதி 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 தம்பி.
கடுமை
ஆ தம்பி வாங்க.
மாத்திடுவாங்க சார்.
ஏய்
கட்டிட்டியடா.
போதும் போதும் தம்பி.
கடுமையான காற்றடிக்கும் போது ஓதும் துவா.
சரி சரி.
அல்லாஹும்ம
ஏய் ஏய்
இன்னி அஸ்அலுக கைரிஹா வ வஅஊது பிக்க மின் ஷர்ரிஹா. இடி இடிக்கும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக வலா துல்லிக்கனா
ஏய்
பி அத்தாபிக வ ஆஃபினா கபுல் தாலிக சுப்ஹானல்லாஹி அல்லதி
ஏய் சுபஹான் அல்லதி சனா. ஏய் ஏய் என்ன அடி வேணுமா? சுபஹான் அல்லதி
ரதா
ரா ஆ
ரா ஃபி ஹம்திஹி வல் மலாயிகத்து
ஏய்
பி பி குஃபத்திஹி ஹீஃபத்திஹி.
ஹீஃபத்திஹி
மழை பொழியும் போது ஓதும் துவா.
ம்
அல்லாஹும்ம சையவன் நாஃபியா.
ம் பின்பு
மழை நின்று பின்பு ஓதும் ஓதும் துவா. முத்திர்னா ஃபி அஃபாலிஹி
ஃபதுலிஹி ஆ
ஃபி ஃபவ்லிஹி வ ரஹ்மதிஹி.
வ ரஹ்மத்திஹி. ஓகே தம்பிகளா அங்க கவனிங்க. ஏய் இப்ப இந்த துவாவை வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம்ல, எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம். அதுக்கு முன் மனப்பாடம் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்பாக சரியா இங்க கவனிங்க. ஏய் கவனிங்கம்மா, மழை எப்படி அல்லாஹ் பொழி வைக்கிறான்னா, மழைய அல்லாஹ் எப்படி பொழிய வைக்கிறான் அப்படின்னா, பாருங்க, நம்ம பூமியில்
தண்ணி இருக்குல்ல, அது நீராவியா போகுது இல்லையா? நீராவியா போய் அங்க வானத்துல, ஏய் அண்ணா இங்க கவனிங்க, நீராவியா போய் வானத்துல
ஆகுது. அந்த மேகத்துல குளிர்ந்த காத்து படும் போது மழையா வருதுன்னு தானே தெரியும். அதுதான் நம்ம
இதுக்கிடையில இன்னொரு ப்ராசஸ் இருக்கு. குளிர்ந்த காத்து படுவது
மேகங்கள் ஒண்ணு சேரும். குளிர்ந்த காத்து படக்கூடிய நேரங்கள்ல மேகங்கள் ரெண்டு ரெண்டு மூணு மேகங்கள் இங்கிட்டு இருக்கிற அங்கிட்டு இருக்கிற ஒன்னா சேர்றப்ப தான் அந்த ரெண்டு சேரும் போது நடக்கிற கிராசிங்
அந்த கிராசிங்ல ரத்தம் தான்
இடி. அதுக்கு பேர் அரபியில அதும்பாங்க. அதுக்கு தான்
எந்திரி மேல எந்திரிக்கா விளையாண்டு பாய் முக்காவாசி பாய் போச்சு. இவரை ஃபோக்கஸ் பண்ணுதான். ஏய் இரு பண்ண சும்மா சொல்றேன். சேட்டைக்காரங்களாம் இவரு தம்பி யாருமே தம்பி ஏய் கவனி கவனி முடிச்சுக்கிறோம் சரியா? அப்ப அந்த அந்த சத்தம் தான் என்னது? இடி. அது ரெண்டு மோதுறப்ப ஜாயின் பண்றப்ப வரக்கூடிய வெளிச்சம் தான் மின்னல் சரியா? நமக்கு முதல்ல எது முதல்ல வருது? ஏய் இது எதுத்த முதல்ல வருது? இடியா மின்னலா? இடியா மின்னல் வருது.
முதல்ல மின்னல் வருதா இடி வருதா?
இடி
இது ரெண்டுல எது முதல்ல வருது? ஏய் ஏய் இரு இரு. ஆ
மின்னல்
ஃபர்ஸ்ட் மின்னல் வரும், ரெண்டாவது இடி வரும். ஏன்னா லைட் சவுண்ட் இருக்குல்ல, லைட் சவுண்டு லைட்டை விட சவுண்ட் வேகம் கம்மியா,
சவுண்டோட
அதனால நமக்கு முதல்ல மின்னல் தெரியுது, ரெண்டாவது சவுண்ட்.
ஆனா ரெண்டுமே ஒரே செயல் தான்.
ஓகேவா? சரி, எவ்வளவு நேரம் வேணும்?
இந்த மனப்பாடம் பண்றது.
அஞ்சு நிமிஷம். ஏய் எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ் சீக்கிரம் மனப்பாடம் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.